விளக்கு வச்ச பிறகு சில பொருள், அதாவது எள்ளு கொடுக்க கூடாதுனாங்க, உப்பு கொடுக்க கூடாதுனாங்க, இதுக்கெல்லாம் எதனா ஆதாரம் இருக்குதா? என்ன அர்த்தத்துல சொல்றாங்க?
சொல்றேன். இப்போ மாலை பொழுதுல உப்பு, எள்ளு இதெல்லாம் வாங்கக்கூடாது. எலுமிச்சம்பழம், ஏன் கீரை கூட கொடுக்க கூடாதுன்னு இருக்காங்க. எலுமிச்சம்பழம் மட்டும் இல்ல, கீரை கூட கொடுக்க கூடாதுன்னாங்க. ஏன் பொழுது போய் சொன்னாங்கன்னா, இந்த புறத்துல வந்து நேரம் இருக்குல்ல, இந்த நேரத்துல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நிறைய பாருங்க மாலை நேரத்தை தான் கணக்கிட்டு இருப்பாங்க. நிறைய பாத்தீங்கன்னா மாலை நேரத்துல ஏன் செய்யக்கூடாது, பொழுது போய் இதை ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு நமக்கு கேள்வி வரும். என்ன காரணம்னா, அந்த காலகட்டத்துல இன்னைக்கு நமக்கு லைட் இருக்கு, மின்சாரம் இருக்கு, எல்லா இடத்துலயும் வெளிச்சம் இருக்கு. அந்த காலகட்டத்துல வெளிச்சம் பற்றாக்குறை கிராமப்புறங்கள் தான். கிராமப்புறங்கள்ல வெறும் மின் விளக்கு அப்பெல்லாம் இல்ல. அப்போ மண்ணெண்ணெய் விளக்கு, எண்ணெய் விளக்கு இவ்வளவுதான் இருக்கும். அந்த வெளிச்சத்துக்குள்ள என்னென்ன பண்ண முடியுமோ அதை தான் பண்ணணும். உப்பு, எள்ளு இதெல்லாம் பானையில கொட்டி வச்சிருப்பாங்க. அதுவும் அடுக்கடுக்கா அடுக்கி வச்சிருப்பாங்க. பொழுது போய் எடுக்கும் போது தவறுதலா உடையவோ வாய்ப்பு இருக்கு, தவறுதலா கொடுக்கவோ வாய்ப்பு இருக்கு உப்பு எள்ளெல்லாம். அப்ப பொழுது போய் இந்த மாதிரி பொருட்கள்லாம் கேட்காதீங்க, பானையில இருந்து எடுக்கக்கூடிய பொருட்கள்லாம் கேட்காதீங்கன்னு சொன்னாங்க. இதுல ஏன் எலுமிச்சை பழமும் கீரையும் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலுமிச்சை மரம் வந்து முள்ளு செடி. என் வீட்டுல மரம் இருக்கும், எலுமிச்சை மரம் ரெண்டு பறிச்சு கொடுன்னுவாங்க. இருட்டுல போய் பறிச்சோம்னா காய் எது பிஞ்சு எது பழம் எதுன்னு தெரியாம பறிச்சிருவாங்க, முள்ளும் குத்திக்கும். அதனால பொழுது போய் எலுமிச்சம்பழம் கேட்காத, பகல்ல வந்து கேளு அப்படின்னாங்க. கீரை ஏன் நைட்ல பறிக்க கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கீரையும் பறிச்சு கொடுக்க மாட்டாங்க முருங்கைக்கீரை எல்லாம். ஏன்னா பூச்சி இருக்கும், கீரையில பொதுவா பூச்சி இருக்கும். பகல் நேரம்னா நமக்கு தெரியும், ராத்திரி நேரங்கள்ல நமக்கு தெரியாது. அப்ப கீரையும் சரி பூச்சி இருக்குன்றதுனால மாலை பொழுதுல இரவு வேளையில பறிக்க கூடாது, கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க. மத்தபடி நாம எள்ளு, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் கொடுத்தோம், உப்புலாம் கொடுத்தோம்னா நம்ம எண்ணம் வந்து பரிமாறப்படும் அப்படின்னு சொல்றதெல்லாம் மூட நம்பிக்கை. அதெல்லாம் எதை சாரும்? மூட நம்பிக்கையை சாரும். ஏன்னா நம்ம கிட்ட இருந்து சக்திகள் போவாது. நம்ம எண்ணத்தின் மூலமா அவங்களுக்கு ஒரு பொருள்ல எதையும் வச்சு கொடுக்க முடியாது. அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. ஏன்னா உப்பு யாரோ ஒருத்தர் தயாரிக்கிறாங்க. எத்தனை பேர் கைப்படும் தெரியுங்களா உப்பு தயார் பண்ண? 50-60 பேரு உப்பு கைப்பட்ட உப்பை தான் நாம இன்னைக்கு பயன்படுத்துறோம். அப்படி ஒருத்தருடைய எண்ணம் பரிமாற்றம் அடையுதுன்னா பொருள் மூலமா அத்தனை பேருடைய எண்ணமும் பரிமாற்றம் அடைஞ்சா அந்த உப்பு சாப்பிடுற நம்ம என்ன ஆகும்?
அப்படிதான். அதே போல எள்ளு கொடுத்தாலும் நமக்கு ஒரு செய்வினை கெட்ட எண்ணத்தோட கொடுப்பாங்க, தீய எண்ணத்தோட கொடுப்பாங்க, அது போயிடும் இது போயிடும் சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒண்ணு கிடையவே கிடையாது. இன்னைக்கு எள்ளு உருவாகணும்னா அதே போல 30-40 பேர் கைப்பட்டு வந்தா தான் இன்னைக்கு எள்ளு. மொத்த வியாபாரி வாங்குவாங்க, சில்லறை வியாபாரி வாங்குவாங்க, விவசாயிகள்ல விதைக்கிறவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க, அறுவடை பண்றவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க, அதை ஏத்திட்டு வர்றவங்க இறக்குறவங்க இருப்பாங்க. இத்தனை பேரை தாண்டி வருது எள்ளு. அத்தனை பேர் மனமும் அப்ப எண்ணங்களும் தாண்டி வருமா என்ன? அதெல்லாம் மூட நம்பிக்கை. அப்படி யார் சொன்னாலும் அதை ஏத்துக்காதீங்க. எலுமிச்சம்பழம் கொடுக்கறதோ உப்பு கொடுக்கறதோ எள்ளு கொடுக்கறதோ தவறு இல்லை. அது ஒருத்தவங்க கிட்ட இருந்து கெட்டதை கொண்டு வராது. அதையெல்லாம் ஒண்ணு மன நம்பிக்கை அறிவுக்காக ஏற்படுத்தப்பட்டிருப்பாங்க. சுத்தி போடுறது, எலுமிச்சம்பழத்தை சுத்தி போடுறது, எள்ளு தர்ப்பணம் பண்றது, இதெல்லாம் நம்ம அறிவுக்கும் மனசுக்கும் உடம்புக்கும் நல்லது இருக்கிறத வச்சு சொல்லியிருப்பாங்க. அதன் மூலமா செய்வினையோ சூனியமோ பண்ண முடியாது. அப்படி ஒரு வழிமுறையும் கிடையாது. அதெல்லாம் மூட நம்பிக்கை சேர்ந்தது.
பெண்கள் தீட்டுன்னு சொல்றாங்கல்ல, மாசம் மாசம் இப்படி ஆச்சு அப்படின்னா கோவில் போக கூடாது அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க.
பெண்கள் வந்து தலைக்கு குளிக்கிற நாள்ல கோவிலுக்கு போக கூடாது, வீட்டுல விளக்கேற்ற கூடாது. இந்த பெண்கள் தீட்டை பத்தி எல்லாம் தெளிவா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை பத்தி பார்ப்போம். இப்போ பெண்கள் தீட்டு வந்து உடலை சார்ந்தது. இது அகத்துல உடலை சார்ந்தது. ஏன்னா அந்த காலகட்டத்துல தலைக்கு குளிக்கிற நேரங்கள்ல வந்து இன்னைக்கு இருக்கிற மாதிரி நவீனம்லாம் கிடையாது, வெறும் துணி தான் பயன்படுத்தினாங்க. அப்படி பயன்படுத்தும் போது அவங்க கோவிலுக்கோ வெளியே செல்லும் போது அந்த காலகட்டத்துல கிராமப்புறங்கள்ல நடந்து பயணிப்பாங்க. இல்லைன்னா மாட்டு வண்டி பயணம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மாட்டு வண்டி பயணம் இன்னைக்கும் நாம பயணப்பட்டோம்னா தூக்கி தூக்கி போடும், அதிகமான பேக் பெயின் வரும், முதுகு வலி வரும். ஏன்னா கரடு முரடான பாதைகள் அன்னைக்கு கிராமங்கள்ல. இன்னைக்கு இருக்கிறது போல தார் ரோடு வசதி எல்லாம் கிடையாது. அப்படிப்பட்ட பாதையில ஒரு பெண்ணானவள் அதுவும் தலைக்கு குளிச்ச நேரத்துல பயணப்பட்டா என்ன ஆகும், எவ்வளவு சிரமம். அது தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கும். அது சாதகமான சூழலா இருக்காது அவங்க உடம்ப பத்திக்கு. அப்ப ரொம்ப பெயினை உணர்வாங்க, வலியை உணர்வாங்க. அந்த நேரத்துல பயணத்தை மேற்கொள்ள வேணாம்னு சொன்னாங்க. இரண்டாவது, சாமி கோவில் இந்த மாதிரி இடங்களுக்கு போக வேணாம்னாங்க. ஏன் சொன்னாங்கன்னா, பெண்களுடைய தீட்டுல இருந்து வெளிவரக்கூடிய அந்த கெட்டதுல இருந்து உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த ரத்த வாடை, அதுல இருந்து வரக்கூடிய கிருமிகள், அது ஏன்னா கிருமி தான், வெளியே வந்துட்டா கிருமி, உள்ள இருக்கிற வரைக்கும் தான் ரத்தம். அது அசுத்த ரத்தம் தான் வெளியேற்றுது. அசுத்த ரத்தமா வெளியேற்றும் போது கிருமிகளா ஃபார்ம் ஆகும். அப்படி கிருமிகளா ஃபார்ம் ஆகுறது என்ன ஆகும்னா பிறரை பாதிக்கும். அப்ப கூட்டம் கூடுற இடத்துல எல்லாம் அவங்க போக வேணாம்னாங்க. அவங்களால பிறகு கிருமி தொற்று வரக்கூடாது, வியாதி வரக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்கள தனிமைப்படுத்தினாங்க. மத்தபடி வேற எந்த காரணமும் கிடையாது. மத்தபடி காட்டுக்குள்ள இருக்கிற கோயிலுக்கு, இப்ப ஐயப்பன் கோயிலுக்கு எல்லாம் போக வேணாம் அப்படின்றாங்கன்னா, ஏன் போக வேணாம்னாங்கன்னா, காடு வழி பாதையில இருக்கிற கோயில்லாம் வந்து விலங்குகள் அதிகமா இருக்கும். புலி, சிங்கம், கரடி, நரி இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் ரத்த வாடைக்கு மோப்ப சக்திக்கு அது வரும். ஏன் கழுகு முதற்கொண்டு ரத்தம், ரத்த வாடை இதெல்லாம் வந்து எல்லா விலங்குகளும் வரும். அப்படி ஆபத்தான விலங்குகள் வர்ற இடத்துல பெண்கள் போகக்கூடாது அப்படின்னு கட்டுப்பாடுகள் வச்சாங்க இந்த நேரத்துல. மத்தபடி வீட்டுல விளக்கேத்துறதுக்கோ வீட்டுல குளிச்சுட்டு சாமி கும்பிடுறதுக்கோ எந்தவித தடையும் இல்லை. அப்படி அதை தடைன்னு சொன்னா அது மூட நம்பிக்கையில வந்துடும். வீட்டுக்குள்ள நீங்க விளக்கேத்தலாம், சாமி கும்பிடலாம், வழிபடலாம், எல்லா வேலைகளும் செய்யலாம், அது தவறு கிடையாது. வெளியே சமூகத்துல கலந்துக்கும் போதோ காடு போல இடங்களுக்கு போகும்போதுதான் அவங்களுக்கு கட்டுப்பாடுகளை விதிச்சாங்க. அது உடலை சார்ந்த விஷயம்.
அப்புறம் இப்போ செவ்வாய் வெள்ளி ஆச்சு அப்படின்னா விளக்கு ஏத்தணும், வீடை கிளீன் பண்ணி விளக்கு ஏத்தணும்னு சொல்றாங்க.
வேற
அப்புறம்
செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஏன் வந்து பெண்கள் வந்து கண்டிப்பா விளக்கு போடணும், வீட்டுல விளக்கு ஏத்தணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஏன்னா பொதுவா எப்ப வேணாலும் பெருக்கிக்கோ, எப்ப வேணாலும் விளக்கு ஏத்துன்னு சொன்னா சில பேர் பண்ண மாட்டாங்க. ஆனா வீடு சுத்தமா இல்லாம போயிடும்ல, வீடு சுத்தம் வேணும்ல நமக்கு. அதுக்காக என்ன பண்ணாங்க, செவ்வாய் வெள்ளி வாரம் இருமுறை வீடை சுத்தப்படுத்தி நம்ம ஆரோக்கியமா உடம்புக்கு ஆரோக்கியம் வர்றதுக்காக பண்ணாங்க. இதுல மனமும் ஆரோக்கியம் அடையும் விளக்கு ஏத்துறது மூலமா. தினமும் சாயந்தரம் நம்ம வீட்டுல விளக்கு ஏத்தணும்னா அந்த காலகட்டத்துல கரண்ட் கிடையாது, விளக்குன்றது அவசியம். அப்ப பெண்கள் நீங்க தினமும் விளக்கு ஏத்து அப்படின்னு ஒரு அவசியமா கொண்டு வந்தாங்க. இரண்டாவது கடவுள் வழிபாடு. செவ்வாய் வெள்ளிக்கிழமை நீங்க விளக்கேத்தும் போது கடவுளை வணங்குவீங்க, உங்களுக்கு தேவையானதை பிரேயர் பண்ணுவீங்க, உங்க எண்ணத்தின் வெளிப்பாடு பிரபஞ்சம் கொடுக்கும். அந்த வழிமுறையை ஏற்படுத்துறதுக்காக வெள்ளி செவ்வாய் பெண்கள் குளிச்சுட்டு வீடை சுத்தம் பண்ணிட்டு வழிபாடு பண்ணணும் வேண்டணும்னு வச்சாங்க. அங்க உடல் ஆரோக்கியமும் இருக்கு, மன ஆரோக்கியமும் இருக்கு.
விதவை பெண்களை ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்கு போறோம், அப்போ அவங்க வந்து முன்னாடி வந்துட்டா அப்படின்னா அதெல்லாம் கெட்ட சகுனம் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க,
கணவனை இழந்த பெண் வந்து முன்னாடி வந்தா நம்ம போற காரியம் நடக்காது அப்படின்னு ஒரு சாங்கியம் சொல்லுவாங்க.
நடக்காது அந்த மாதிரிலாம் சொல்றாங்க.
அது எதை சேரும்னா அது மூட நம்பிக்கையை சேரும். அதாவது விதவை எதிரில் வந்தால் நம்மளுடைய நிகழ்வு தடைபடும் சொல்றாங்கல்ல, அது எதை சேரும்னா மூட நம்பிக்கையை தான் சேரும். அது வந்து ஒரு மூட நம்பிக்கை, அதை யாருமே நம்ப தேவையில்ல, அதை கடைபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. அதுல எந்தவித அறிவியலும் கிடையாது, அகமும் புறமும் வராதது. அது மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு மூட நம்பிக்கை, அறிவற்ற செயல் அது.
இந்த லைட்டு போட்டதுக்கு அப்புறம் காசு எல்லாம் கொடுக்க கூடாது அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. இந்த வீடு பெருக்கிற லைட்டு போட்டதுக்கு அப்புறம் இந்த வீடு எல்லாம் பெருக்க கூடாது அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க.
கேட்டிருந்தாங்க, ஏன் சாயந்தரம் ஆச்சுன்னா மாலையில வந்து வீடு பெருக்கக்கூடாது, தொடப்பம் போடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்கன்னா, அந்த காலகட்டத்துல கிராமப்புறங்கள் தான் மாலையில விளக்கு வெளிச்சம் தான் இருக்கும்.
அப்புறம்
விளக்கு வெளிச்சத்தை வச்சுக்கிட்டு வீடு ஃபுல்லா அனைத்து ரூம்களை நம்ம பெருக்கணும், என்ன பண்ண முடியும்? விளக்க கையிலேயே வச்சுக்கிட்டு பெருக்கணும்.
இப்படி கையில வச்சுட்டு பெருக்கினா எத்தனை பெண்களுடைய தலைமுடி பத்திக்கும், எத்தனை பெண்களுடைய புடவை பத்திக்கும், எவ்வளவு ஆபத்தான விஷயம் இருக்கு. அதனால விளக்கு வச்சிட்ட பிறகு ஒரு இடத்துல விளக்கு வச்சிட்டோம்னா பெருக்க கூடாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா வெளிச்சம் பத்தாது, மத்த அறைகளுக்கு மத்த ரூமுங்களுக்கு வந்து வெளிச்சம் வராது, பத்தாது. அதனால விளக்கை எடுத்து வச்சுக்கிட்டு பெருக்க கூடாதுன்னு சொன்னாங்க. இன்னொரு காரணம் இருக்கு. சாயந்தர நேரங்கள்ல வீட்டு சுவர்ல வந்து பூச்சிகள் வந்துரும் கிராமப்புறங்கள்ல. அது தேலோ பூரானோ எதுவோ வந்துரும். இவங்க பெருக்கன்ற பேர்ல அதை களைச்சு விட்டுட்டாங்கன்னா நம்மளே அது கடிச்சிரும். இதுக்காகவும் பொழுது போய் தொடப்பம் போடாதீங்க அப்படின்னாங்க. அப்புறம் இன்னொரு கேள்வி, பொழுது போய் காசு கொடுக்க கூடாது, அப்படி கொடுத்தா லட்சுமி போயிடும். இப்படி ஒரு நம்பிக்கை காலங்காலமா இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இந்த மாதிரி நம்பிக்கைகள் எதை சேர்ந்ததுன்னா அது ஒரு நல்லதுக்கு தான் சொன்னாங்க. அது என்னன்னு பாருங்க. அந்த காலகட்டத்துல அரையனா, காலனா, ஒரணா, ரெண்டனா இப்படி இருக்கும் காசு. அந்த காசை நம்ம விளக்கு வெளிச்சத்துல பார்த்தா சரியா தெரியாது. வயசானவங்களுக்குலாம் ஒரு 50 வயசுல இருந்து இப்ப ஷார்ட் சைட்டு லாங் சைட் எல்லாம் ப்ராப்ளம் வருது. இப்படி இருக்கிறவங்க காசை துல்லியமா பார்த்து கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அதுக்காக தான் அந்த காலகட்டத்துல விளக்கு வச்ச நேரத்துக்கு அப்புறம் காசு கேட்காதீங்க, ஏன்னா மாத்தி கொடுத்துருவாங்க. வாங்கினவங்களும் போய் சொல்ல முடியும், நீ அரணா தான் கொடுத்த, ஒரணா கொடுக்கல அப்படின்னு ஏமாத்த வாய்ப்பு இருக்கு. அதனால பொழுது போய் காசு கேட்காத, காசை கொடுக்காத, லட்சுமி போயிடும்னு சொன்னாங்க. அதுவே நம்ம தவறுதலா கொடுத்துருவோம். கொடுக்கும்போது உண்மையாலுமே பணம்ன்றது ஒரு லட்சுமி, அப்ப அது போயிடுது தான் நம்மளை விட்டு. இன்னைக்கு லைட் இருக்கு. இன்னைக்கே பல கடைகள்ல இரவு நேரங்கள்ல 20 ரூபாய் தாளுக்கு பதிலாக 200 ரூபாய் நோட்டு எடுத்து கொடுத்துடுறாங்க. 200 ரூபாய் நோட்டு எடுத்து கொடுத்தா நீ 20 ரூபாய் அப்படின்னு சண்டை வருது. இன்னைக்கே வருது, பஸ்ல வருது, கடைகள்ல வருது. அப்ப பணம் இன்னைக்கே கூட வெளிச்சம் இருக்கும் போதே நமக்கு தவற வாய்ப்பு இருக்கும் போது, அந்த காலகட்டத்துல வெளிச்சம் இல்லாத காலகட்டத்துல அதெல்லாம் வந்து எவ்வளவு தவறுகள் வந்திருக்கும். அதனால அதெல்லாம் வேணாம்னாங்க. மற்றபடி அதுல எந்த ஒரு இதுவும் காரணங்கள் கிடையாது. அது வந்து புறத்தை சேர்ந்தது, நேரத்தை சேர்ந்தது. இந்த மாலை பொழுதுன்னு சொல்றாங்கல்ல, இந்த சடங்கு சம்பிரதாயங்கள்ல மாலை பொழுதுல இதெல்லாம் செய்யாத இதெல்லாம் செய்யாதன்னு சொன்னாங்கல்ல, அது எதையுமே இப்ப நாம கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மாலை நேரம் வரத்துக்கு முன்னாடியே இந்த விஷயங்கள்லாம் செஞ்சிருங்கன்னு சொன்னது வெளிச்ச பற்றாக்குறைக்காக. அது நேரம் நாள் பருவநிலையோட சேர்ந்தது காலை மாலைன்றது. அதனால இப்ப வந்து மாலைன்னு சொல்ற விஷயங்கள்லாம் நீங்க கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு எனி டைம் வெளிச்சம் இருக்கு, எப்ப வேணாலும் பெருக்கலாம், எப்ப வேணாலும் காசு கொடுக்கலாம், எப்ப வேணாலும் எலுமிச்சம்பழம் பறிச்சு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு வெளிச்சம் இருக்கு.
முடி வெட்டிட்டு எல்லாம் வராங்க, அவங்க எல்லாம் வந்து வீட்டுக்குள்ள வரக்கூடாது, அவங்க குளிச்சதுக்கு அப்புறம் தான் வரணும்.
ஆமா, இது ஒரு ஜாதியை தீர்த்த மாதிரி சொல்றாங்க.
அந்த மாதிரி
முடி வெட்டிட்டு வந்தா வீட்டுக்குள்ள வரக்கூடாது, குளிச்சுட்டு தான் வரணும், இது ஒரு அவனை தொட்டுட்டு வந்துட்ட அப்படி சொல்லி ஒரு ஜாதியை தீட்டா சொல்றாங்க.
ஆமா.
இதை சார்ந்த சந்தேகங்கள் கேக்குறீங்க.
இப்போ ஒரு சாவு வீட்டுக்கே போயிட்டு வரோம், அதை பார்த்துட்டதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள வரக்கூடாது, நீ மொத்தமா குளிச்சிட்டதுக்கு அப்புறம் தான் நீ உள்ள வரணும்.
ஏன் வந்து டெத்துக்கு போயிட்டு வந்தா குளிக்கணும்? இது ரெண்டுமே உடலை சார்ந்தது. என்ன உடலை சார்ந்ததுன்னா, முடி வெட்டிட்டு வந்தோம்னா சிறு சிறு முடிகள் நம்ம உடம்பு ஃபுல்லா இருக்கும், நம்ம ஆடைகள்ல பதிஞ்சிருக்கும். நம்ம குளிக்காம வீட்டுக்குள்ள போனா அந்த முடிகள் வீட்டுக்குள்ள விழுந்துரும். அப்ப பெருக்கும் போதோ சமைக்கும் போதோ காத்தடிக்கும் போதோ அந்த முடி உணவுல கலக்கும். சாப்பாட்டுலயோ தட்டுலயோ உணவுலயோ அது கலக்கும். இல்ல குடிக்கிற தண்ணியில கூட கலக்கும். அப்படி கலக்கும் போது அது நமக்கு பாதிப்பு. அதனால முடி வெட்டிட்டு வந்தாலே அதை தீட்டு குளிச்சுட்டு வரணும் அப்படின்னு வச்சாங்க. மத்தபடி அதுல இருக்கக்கூடிய ஜாதியை தீட்டு மூட நம்பிக்கை, அந்த இனத்தை சேர்ந்தவங்க நம்ம தொட்டுட்டு வந்துட்டோம்னு நினைக்கிறது மூட நம்பிக்கை. அதுல என்ன இருக்குன்னா உடல் நலத்துக்கு இருக்கு. என்ன உடல் நலத்துக்கு இருக்குன்னா, முடி வந்துட்டு உணவுப் பொருட்களை விழக்கூடாது, குளிச்சுட்டு தான் உள்ள வரணும். இது போலதான் பிணத்துக்கும் சொன்னது உடல் தீட்டு தான். அந்த காலகட்டத்துல ஃப்ரீசர் பாக்ஸ் எல்லாம் கிடையாது. ஒரு பிணத்தை ஒரு நாள் ஃபுல்லா வச்சிருந்தா உடல் அழுகும் தன்மைக்கு வரும். உடல் அழுகிற நிலை வரும்போது காதுகள்ல, மூக்குல, வாயில இதெல்லாம் வந்து அந்த கிருமி, கெட்ட கிருமி வெளியேறும், பரவும். அதுக்காக வீட்டுக்கு வந்து குளிச்சாங்க. அதுக்குதான் பிணத்துக்கு தாடை கட்டு கட்டுவாங்க. தாடை கட்டு எதுக்கு? வாய் வழியா வரக்கூடாது. மூக்குல பஞ்சு வைப்பாங்க. எதுக்கு? மூக்கு வழியா வரக்கூடாது, காது வழியா வரக்கூடாது, காலை ஒட்டிடுவாங்க. சோ நவதுவாரங்களையும் வெளியே வரக்கூடாது, கிருமி வெளியே வரக்கூடாதுன்னு மஞ்சள் பூசி குளிக்க வச்சு இது எல்லாமே பண்ணது உடல் நன்மைக்கு. அதனால பிணத்துக்கு நம்ம போயிட்டு வந்தா அந்த காலத்துல குளிச்சுட்டு தான் உள்ள வந்தாங்க சுத்தபத்தமா. இன்னைக்கு ஃப்ரீசர் பாக்ஸுக்குள்ள வச்சிடுறாங்க, மேக்சிமம் வராது. இருந்தாலும் நாம குளிக்கிறது நமக்கு நல்லதுதான்.